ஆனா அதை காரணம் காட்டி குருமூர்த்தியை போய் வந்து Vijay சந்திக்கிறாருங்கிறது நம்ப தகுந்த செய்தியா? ஏன் அதை கேட்கிறேன்னா, அவரே சொல்றாரு பல்வேறு மேடைகள்ல, பாஜக கொள்கை எதிரி, அரசியல் எதிரி தான் திமுகன்றார் இல்லையா? அப்படி மாறி அணிமாறு இருக்கிற வாய்ப்பு இருக்கா என்ன?
நேரடியாகவே ஒரு வழக்குக்கு அஞ்சு உன் தவெக கட்சி இருக்க சாதாரண ஆள் இருந்து Vijay வரைக்கும் பிஜேபியின் குருமூர்த்தியின் காலில் விழுகிறது. தூ மானம் கட்டுங்களா? நீங்களுக்கு ஒரு அரசியல் தேவையா? Vijay குருமூர்த்தியை பார்க்கறது உங்களுக்கு அதிசயமா இருக்கா? ஆச்சரியமா இருக்கா? அவர் நாக்பூர் தலைமையால் இறக்கி விடப்பட்டவர். அவர் அணி பாஜக அணி தானே, பி டீம். இப்ப நேரடியா போறாரு, ஏ டீமுக்கு போறாரு.
சார்,
Vijay வந்து எனக்கு காலைல கிடைச்ச தகவல், பனையூர்ல ரகசியமாக பட்டணப்பாக்கத்துல ஒரு வீடு இருக்கு, அங்க போயிட்டு அங்க குருமூர்த்தியை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் Vijayக்கு
திட்டமிட்டே அவருடைய நிர்வாகிகள் இன்னும் கூட்டம் சேரட்டும் கூட்டம் சேரட்டும் சொல்லி என்ன தகவல் எல்லாம் இருப்பது மொத்த கூட்டம் சேர்த்திருப்பதன் விளைவாகத்தான் இந்த விபத்து நடந்திருப்பதாக முதல் கட்ட FIR அறிக்கை சொல்லுது. இதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அதாவது அவரு நாமக்கலுக்கு 8:45க்கு வர்றதாக அவங்க தவெகவுடைய IT wing.
Arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம சந்திக்கிற முக்கியமான அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் திரு PAsumpon PAndian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களாக 41 பேர் இதுவரையும் வந்து பலியாகிறதாக தகவல் வெளியாகிறது. நாங்களும் களத்துல போய் நேரடியா நம்ம arakalagam சார்பா ஆய்வு கொண்டோம். அதை தாண்டி இப்ப என்ன நடக்குதுன்னா, அரசியல் மாற்றங்கள் இதுல வந்து ஒரு குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் நடக்குது. ஆனா இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, அதாவது கூட்டணி கட்சியோட நிலைமையெல்லாம் மாறுகிற ஒரு தோற்றம் ஏற்பட்டுகிறது. குறிப்பாக நேரடியா விஷயத்துக்கு வருகிறேன். குருமூர்த்தியை Vijay சந்திக்க இருப்பதாக அவருடைய நிர்வாகிகள் முதற்கட்டமாக சந்திப்பதாக ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
முதலில் வந்து என்னுடைய துயரத்தையும் வருத்தத்தையும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருப்பவர்கள் விரைவாக நலம் பெற்று திரும்ப வேண்டும் என்று விளைகிறேன். மரணமடைந்தவர்களுக்கு அறக்கழகத்தின் சார்பாக என் துயரத்தையும் வருத்தத்தையும் வெளிப்படுத்துகிறேன். நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்க 2 நாளா. அதாவது கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. இன்றைக்கு வழக்கத்துக்கு மாறாக சில பத்திரிகைகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக எழுதக்கூடிய பத்திரிகைகள் கூட நடந்த சம்பவத்தை அப்படியே இன்றைக்கு ஒரு முக்கியமான தினசரி இதழ் கூட வெளியிட்டிருக்கு.
அதாவது மரண வீட்டிலேயே அரசியல் செய்து பழக்கப்பட்டவர்களால், ரத்தத்திலேயே அரசியல் செய்து பழக்கப்பட்டவர்கள் தான் RSS பாஜக. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி யார் காரணம்ன்றத நம்ம தெளிவா இன்றைக்கு நடுநிலையாளர்களும் பத்திரிகைகளும் ஊடகவியாளர்களும் கரூர் வாழ் மக்களும், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் கூட்டத்தில் பங்கேற்ற தவெக கட்சியினரும் உணர்ந்திருக்கிறாங்க. தவறு முழுக்க முழுக்க விஜய் மேலதான், அங்க கூடிய கூட்டத்தின் மேலதான், தவெக நிர்வாகிகள் மேலதான். இதுதான் 100க்கு 100 காவல்துறை தரப்புல சரியான விளக்கங்களை நேற்றைக்கு ஏடிஜிபி கொடுத்திருக்காரு, டிஜிபி கொடுத்திருக்காரு. நம்மளே அதை காட்சியில பார்க்கிறோம். ஒரு டிஎஸ்பி அந்த கரூர் பைபாஸ் நின்று மறிக்கிறாரு தவெக தொண்டர்களை, நிர்வாகிகளை. அவங்க வந்து அதை வீடியோ எடுத்துக்கிட்டு டிஎஸ்பி மோதுற மாதிரி திராவிட மாடல் அரசு, ஸ்டாலின் அரச, ஸ்டாலின் காவல்துறை மோதுறாரு பாருங்க தவெக அப்படின்னு மாதிரி அவன் காட்டுறாங்க. இதுக்கு மேல நீங்க போக முடியாதுன்னு சொல்றாங்க. நீங்க சொன்னீங்க கூட்டணி கட்சியில மாற்றம் அப்படின்னு. எந்த கூட்டணி கட்சியில மாற்றம்னு எனக்கு தெரியல. விஜயை பொறுத்தளவுல RSS all பாஜகவால் 100 ஆண்டு காலம் தமிழ் மண்ணில் பெரியார் மண்ணில் தோற்ற பாஜக இறக்கி விட்டுருக்கு விஜய் என்றுதான் நாங்க பலமுறை சொல்லியிருக்கோம். இன்னைக்கு பகிரங்கமா நிர்வாகிகள் ஆடிட்டு குருமூர்த்தியை பார்க்க போறாங்களே தவிர அவர் பேசினதெல்லாம் இன்னைக்கு பகிரங்கமா சொல்றேன், அவர் பேசின ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தது குருமூர்த்தி தான்.
ம்.
அவர் அனைத்து மேடையிலும் பேசுனது பூரா ஆடிட்டு குருமூர்த்தி எழுதி கொடுத்ததுதான். இதுல என்ன, இதுல உங்களுக்கு அவளுக்கு வேண்டாம் என்னடா வெளிச்சத்துக்கு வந்து நினைக்கலாம். நீங்க சம்பவம் நடக்குது, நடந்த உடனேயே இந்த படுகொலை தான் சொல்ல முடியுது.
ம்.
அரசு இந்த மாதிரி சம்பவங்களாம் அண்ணாமலை வெக்கம் கட்டவன் சொல்றான், பாஜக காரன் சொல்றான். இந்த மாதிரி சம்பவம் நான் திமுக மேல சந்தேகம் வராது, கரூர்ல ஏற்பட்டதுனால சந்தேகம் வருது அப்படின்னு ஒரு ஃப்ராடை விடுறாங்க. இந்த மாதிரி அரசியல் கட்சி கூட்டத்தில் நடந்ததே இல்லை. விஜயோட எம்ஜிஆருக்கு பன்மடங்கு கூட்டம் சேர்ந்ததை நாங்கெல்லாம் பார்த்தவங்க. இந்த மாதிரிலாம் நடக்கல. ஆனா இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் மக்கள் மரணம்ன்றது எங்க நடந்ததுன்னு கேட்டா வடக்கே RSS பாஜக சங் பரிவாரம் கூட்டங்கள் மத திருவிழாவில் இந்த மாதிரி நடத்திருக்காங்க. அப்ப இதுக்கு பின்னாடி RSS பாஜக சங் பரிவார கூட்டத்துடைய சதி இருக்கிறதாக நான் சொல்றேன். பாபர் மசூதி இடிக்கும் போது நடக்கலையா? இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துல யோக்கியமா நடந்துகிட்டு இருக்கா? கும்பல் படுகொலை செய்யற கூட்டம் RSS பாஜக சங் பரிவார் கூட்டம். இதுவரைக்கும் மத திருவிழாவின் பெயரால், கடவுளின் பெயரால், ஜாதியின் பெயரால் படுகொலையில் அரங்கேற்றிய படக்கை அரங்கேற்றிய RSS Vijay கூட்டத்தில் அரங்கேற்றிருப்பதா நான் சந்தேகப்படுறேன். எப்படி இந்த தில்லுமுழு நடந்துச்சு, தள்ளுமுழு நடந்துச்சு? விஜய் குருமூர்த்தியை பார்க்கறது உங்களுக்கு அதிசயமா இருக்கா, ஆச்சரியமா இருக்கா?
அவர் நாக்பூர் தலைமையால் இறக்கிவிடப்பட்டவர் Vijay. ஒன்றிய அரசுடைய வருமான வரித்துறை விழுப்புரம் படப்பிடிப்புல Vijay இருந்த பொழுது அவரை புடனை தட்டி கூட்டு வந்து புலிப்படத்துல அப்பா 150 கோடி வீட்டுல இருக்க எடுத்திருக்க, என்ன சொல்ற, என்ன செய்யணும், கட்சி தொடங்கு தாவேக்காண்டு, பெரியார வழிகாட்டின்னு சொல்லு, அஞ்சலை மாலை சொல்லு, அம்பேத்கரை சொல்லு, ஆனா குழியை தோண்டி புதைக்கணும் திராவிடத்தை. எங்களால முடியலடா சாமி, நாங்களும் எங்க கிட்ட இருக்க சக்தியை பூரா பயன்படுத்திட்டோம். சைமன் சீமான கூப்பிட்டு பார்த்தோம், பெரியாரை பத்தி கேவலமா பேசி பார்த்தோம். இந்த பெரியார் மண்ணில் எங்களால ஒண்ணும் பண்ண முடியல, Vijay நீ இறங்கு அப்படின்னு விஜய வருமான வரித்துறையை காட்டி இறக்கப்பட்ட ஆள் தான் தவெக. வருமான வரித்துறையால், ஒன்றிய அரசால், பாஜகவால், சங்பரிவார் கூட்டத்தால் பெரியார் மண்ணில் திராவிட இயக்கத்தை சித்தாந்த ரீதியாக மோத முடியாமல் Vijay இறக்கப்பட்டார். இன்னைக்கு போய் குடும்பம் சம்பவம் நடந்த உடனேயே திராவிடம்னா என்ன, ஆரியம்னா என்ன சின்ன உதாரணம். திராவிட மாடல் முதலமைச்சர் சென்னையில் பல்வேறு பணியில் இருக்கிறார். 50 பேர் மயக்கம் செய்தி வருது. தலைமைச் செயலகத்தை 8 மணிக்கு திறக்க சொல்றார். பூட்டின தலைமைச் செயலகத்தை லைட்டை போடுற வர உட்காருன்னு சொல்லி சுகாதாரத்துறை ஆய்வாளர், சுகாதாரத்துறை அமைச்சர் எல்லாத்தையும் கூப்பிட்டு உடனே நீங்க அங்க கரூருக்கு போங்க, செந்தில் பாலாஜி எங்க சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அங்கதான் இருக்காரு, வேகமா பாருங்க. பக்கத்துல இருக்க சேலம், திண்டுக்கல், கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய ஈரோடு டாக்டர் பூரா போக சொல்லுங்க, நர்ஸை போக சொல்லுங்க. இது திராவிட மாடல் உடனடியான பணி. Vijay கூட்டத்துக்கு போனானா அவன் தமிழன், நம்ம சகோதரன், அறியாமையில மூடத்தனமா முட்டாள்தனமாக பச்சிளம் குழந்தைகளை, மனைவியை, தங்கையை, பெற்ற மகளை கூட்டு போய் ஒரு நடிகரை கேவலப்பட்டு நடிகரை பார்க்கறதுக்காக செத்து போயிட்டாங்க, உயிர் போயிடுச்சு. நான் விஜய்க்காக உயிரை கொடுப்பேன்டா, செத்துட்டா 40 பேரு. யாருக்காக? விஜய்க்காக. ஆனா அந்த Vijay நிலைமை என்ன? உனக்காக உயிரை கொடுத்தவன நீ போய் கண்ணீர் மல்க பார்த்தையா? திராவிட மாடல் முதலமைச்சர் 10 நிமிடத்தில் தலைமைச் செயலகத்தில் 15 நிமிடம் தகவல் வருது, இறந்து விட்டார்கள் 32 பேர். ஐயோ, நான் உடனே கிளம்பணும். நள்ளிரவு 1 மணிக்கு கரூர் இருக்காரா திராவிட மாடல் முதலமைச்சர். அங்கிள் அங்கிள் நீ ஜம்ப் பண்ணி ஓடிட்டு குரங்கு மாதிரி. நிருபர் கேட்கிறாங்க, திருச்சி ஏர்போர்ட்ல 2 கார் தப்பிச்சு வந்திருக்காங்க. இங்க பாஜகவுடைய ஸ்டைல் கூட ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு வர சொல்றது, வர சொல்லிட்டு 4 கார்ல மாத்த சொல்றது. இவன் கரூர்ல இருந்து திருச்சி, நாமக்கல்ல இருந்து கரூருக்கு வர்றதுக்கு 7 மணி நேரம் இந்த விஜய்க்கு. ஆனா தப்பிச்சு போகும்போது இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தியை கேட்டுட்டு தான் மேடைக்கு போயிருக்கான். ஒரு பெண்ணு 16 பேர் மயக்கம்ன்ற செய்தியை கரூர் பைபாஸ்ல முஸ்லீம் வந்துருச்சு செய்தி. நிர்மல்குமாருக்கு தெரியும்.
டிஎஸ்பி சொல்றார், மறிக்கிறார், கூட்டம் அங்க கூடியிருக்கு, கூட்டத்தை குறைங்க. அதுக்கு பின்னாடி போயிட்டு இந்த படுகொலை தான், இது வந்து அரசியல் படுகொலை. அப்பாவிகள் நம் தமிழ் சாதியினர் ஒரு நடிகருக்காக கேவலம் தமிழ்நாடு கல்வியில முன்னேறி இருக்கான். இன்னைக்கு 100க்கு 100 மாநிலம் தமிழ்நாடு தான் கல்வியில, ஆராய்ச்சி கல்வியில முன்னேறி இருக்கான், முனைவர் பட்டம் வாங்குறான். ஆனா ஒரு அரிதாரம் பூசி அட்டக்கத்தி நடிகரை பார்க்கறதுக்காக அற்புதமான உயிரை இழந்துட்டேன். பச்சில குழந்தைகளை இழந்துட்டேன். நடிகை தானே நீ, கண்ணீர் விட்டு நடிச்சுட்டு கூட போயிருக்கணும். உலகார பாவி ஓடுறான், அங்க ஏர்போர்ட்ல நிக்கிறாங்க சென்னையில.
Okay sir, சார் நீங்க சொல்ல புரியுது. ஆனா வந்து நீங்க அந்த சம்பவத்தை யாராலும் அந்த துயர சம்பவத்தை கடக்க முடியாது, மறுக்க முடியாது. அதுக்குரிய விசாரணையும் அதுக்கு யார் உரியவர்களோ அவருக்கு மீது நடவடிக்கைகள் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அதை காரணம் காட்டி குருமூர்த்தியை போய் வந்து விஜய் சந்திக்கிறாருங்கிறது நம்ப தகுந்த செய்தியா? ஏன் அதை கேட்கிறேன்னா, அவரே சொல்றாரு பல்வேறு மேடைகள்ல பாஜக கொள்கை எதிரி, அரசியல் எதிரி தான் திமுகன்றார் இல்லையா? அப்படி மாறி அணிமாறு இருக்கிற வாய்ப்பு இருக்கா என்ன
அவர் அணி பாஜக அணி தானே, பி டீம். இப்ப நேரடியா போறாரு, ஏ டீமுக்கு போறாரு.
சார்?
ஏங்க அவர் என்னங்க அவருக்கு அரசியல்? நேற்று நாமக்கல்ல பேசினார் இல்லைங்க, பாஜக கொள்கை எதிரின்னு சொன்னா, அதாவது லடாக் யூனியன் பிரதேசத்துல மிகப்பெரிய கலவரம், நாமக்கல் கரூர்ல அதை பத்தி பேசுனியா? எந்த கொள்கையை நீ பாஜக கொள்கை எதிர்த்து இதுவரைக்கும் விஜய் பேசியிருக்க? குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து பேசுனியா? முத்தாலாக் சட்டத்தை எதிர்த்து பேசுனியா? வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்து பேசுனியா? காஷ்மீரை மூணா பிரிச்சிருக்கானே அதை பேசுனியா? எந்த கொள்கை எதிர்த்து இது வரைக்கும் பேசிருக்க? நீங்க நிர்மல் குமார் பாஜக கலந்து வந்தவன், அவன் தானே கொள்கை பரப்பு செயலாளர், இப்ப துணை பொதுச் செயலாளர். அவன் எங்க இருந்து வந்தா?
ம் ம்
அவன் எதுக்கு உள்ள அனுப்பிச்சிருக்காங்க? உங்க கட்சி பொருளாளர் யாரு? இந்த கட்சி தேராது அப்படின்னு உதாரணம் நேற்றுக்கு நீங்க பாத்தீங்களாக்க சம்பவம் நடந்த உடனேயே விஜய் ஓடினாரு, முஸ்லி ஓடிட்டான், ஆதவ் அர்ஜுனா ஓடிட்டான். அந்த மாவட்ட செயலாளர் தலைமறைவுங்க. இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியிலாவது நடந்திருக்கா?
ஆமா.
16 பேர் மாவட்ட பொறுப்பாளராக போட்டான் விஜய்.
ம்
4 நாளைக்கு முன்னாடி நாமக்கல் கரூருக்கு 16 பேர் மாவட்ட பொறுப்பாளர், ஒரு பேர் இல்லை. நீங்க தவெக அந்த துண்டை போட்டு சாத்து போயிருக்கானே பாவம், கண்ணீர் மொழுக இறந்திருக்கானே பச்சிளம் குழந்தைகள் பெண்கள்.
ம்
அந்த தவெக துண்டை உன் கையில இருந்து தூக்கி போட்ட துண்டை போட்டு இறந்திருக்காங்க, மரணப்படுத்தி இருக்கிறாங்க. அவங்களுக்கு தவெக கட்சியிலிருந்து ஒரு கிளை செயலாளராக போயிருக்கீங்களா? திராவிட மாடல் முதலமைச்சரும் நாங்க தானே போய் நிக்கிறோம்.
அதனால பிஜேபியால் இறக்கி விடப்பட்டால் இப்படிதான் கதி நடக்கும். மரணம், ஓணம், கண்ணீர், ரத்தம், அதுலதான் அவன் உட்காருவான். பிஜேபி தமிழ்நாட்டுல அவனால தோத்து போயிட்டான். இப்ப விஜய் வந்து எனக்கு காலைல கிடைச்ச தகவல், பனையூர்ல ரகசியமாக பட்டணப்பாக்கத்துல ஒரு வீடு இருக்கு, அங்க போயிட்டு அங்க குருமூர்த்தியை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் விஜய்க்கு நடந்து கொண்டிருப்பதாக தகவல்.
ஓ
நிச்சயமாக சந்திக்கலாம். சந்திக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏற்கனவே போன்ல பேசி ஸ்கிரிப்ட்ல எழுதி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால மக்கள்கிட்ட வெளுத்து போச்சு விஜய் யாருன்றத. ஒரு வழக்கை எதிர்கொள்ள முடியாம நீங்க கூட்டம் நடத்துறீங்க. கூட்டம் நடத்துனதுல தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு, தள்ளுமுள்ள இறந்து போயிருக்கிறாங்க. இந்த வழக்கை உரிய முறையில எதிர்கொள்வதற்கு துப்பு கட்டவங்க பாஜக கிட்ட போய், ஏற்கனவே பாஜகவால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் தவெக. இப்ப நேரடியாகவே ஒரு வழக்குக்கு அஞ்சி உன் தவெக கட்சி இருக்க சாதாரண ஆள் இருந்து விஜய் வரைக்கும் பிஜேபியின் குருமூர்த்தியின் காலில் விழுகிறது. தூ மானம் கட்டுங்களா? நீங்களுக்கு ஒரு அரசியல் தேவையா? பச்சில குழந்தைகளை கொல்ற கூட்டம், பெண்களை கொல்ற கூட்டம், இது பாஜகவின் சதி. அப்பாவிகளை, அன்றாடம் காட்சிகளை, ஆமா அப்புறாணி அவனுடைய பணத்துல அதான் நீங்க வந்து இந்த நடிகரா இருந்த உனக்கு என்னடா பணம் எல்லாம் சாதாரண சாமானியமானவன் டிக்கெட் பார்த்து கோமாளி எம் ஆர் ராதா சொன்னது மாதிரி நம்மெல்லாம் தெரு கூத்தாடிடா.
இல்ல இப்போ ஒரு
பொதுமக்கள் தான் நமக்கு எஜமான், நம்ம வேலைக்காரனா பொதுமக்களுக்கு. அந்த வேலைக்காரன் என்ன இல்லாம படிச்ச கூட்டம், பண்புமிக்க கூட்டம், வீரமிக்க கூட்டம், வீரிய கூட்டம், தமிழ் கூட்டமே நடிகர் பின்னாடி பின்னாடி அலையாதீங்க. குருமூர்த்தியை சந்திப்பது புதிய விஷயம் அல்ல, அதிர்ச்சி அல்ல. நிர்வாகிகள் சந்தித்திருக்கிறார்கள். என கிடைத்த தகவல் காலையிலேயே விஜயே சந்தித்ததாக தகவல், ரகசியமான தகவல், இதான் உண்மை.
ஓகே சார், இதுக்கிடையே இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்க, வழக்குக்கு பயந்த பிஜேபியோட போய் சமரசாகிறான்ற வார்த்தை பதிவு பண்ணீங்க. அதற்கு தகுந்தபடி பாத்தீங்கன்னா இன்னைக்கு இப்போ ஒரு செய்தி வருகிறது. நேற்று முதல் முதல் போட்ட எஃப்ஐஆர்ல பல்வேறு அதிர்ச்சி தகவல் வெளியா இருக்கிறது. அதாவது 12 மணிக்கு வர வேண்டிய விஜய் அவர்கள் திட்டமிட்டே அவருடைய நிர்வாகிகள் இன்னும் கூட்டம் சேரட்டும் கூட்டம் சேரட்டும் சொல்லி அந்த தகவல் எல்லாம் இருப்பது மொத்த கூட்டம் சேர்த்திருப்பதன் விளைவாகத்தான் இந்த விபத்து நடந்திருப்பதாக முதல் கட்ட எஃப்ஐஆர் அறிக்கை சொல்லுது. இதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அதாவது அவரு நாமக்கலுக்கு 8:45க்கு வர்றதாக அவங்க தவெகவுடைய IT wing பொதுமக்களுக்கு விளம்பரம். காவல்துறையில் அவங்க அனுமதி கேட்டிருக்கிறது காலை 8:45 நாமக்கல். அங்க பெண்கள்கிட்ட பேட்டி எடுத்தாங்க. இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த பேட்டியை நான் பார்த்தேன். ஒரு பெண்ணு கூட சொல்லுச்சு, நான் 26 வருஷமா அவரை லவ் பண்றேன், அதுல பேட்டியில சொல்லுது, பக்கத்துல வீட்டுக்காரன் பக்கத்துல நிப்பாட்டிக்கிட்டு அவன் ஒரு மாங்காய் மணியை சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ. ம். ம்.
இப்படிலாம் ஒரு கேவலமான காட்சியை பார்த்தேன். நான் 26 வருஷமா லவ் பண்றேன், அது எனக்கு வெக்கம் இல்லை சொல்றது இல்லை. அவங்க அப்பா சந்திரசேகர்ட்டி அவங்க அம்மா சோபாட்டியுமே சொன்னேன், நான் தான் காதலிக்கிறேன்னு சொல்லி, விஜயனை காதலிச்சு தான் இருக்காருன்னு சொல்லி அந்த பேட்டியை பார்த்தேன். எப்போ வந்தீங்கன்னு கேட்டாங்க. நாங்க நள்ளிரவு 12 மணிக்கு வந்து நிக்கிறோம். நாங்க நள்ளிரவு 12 மணிக்கு வந்து நின்ற கூட்டம் காலை 8:45 மணிக்கு அவர் பேச ஆரம்பிச்சிருவாருக்காக நள்ளிரவு 12 மணிக்கு. இதெல்லாம் நான் எட்டு கட்டினதுல பேட்டி இருக்கு, புதிய தலைமுறை இருக்கு. ஏன்னா புதிய தலைமுறை தான் நம்ம விஜய் வந்து பெறப்பட்டு விட்டார், சாப்பிட்டு விட்டார், எச்சி முழுங்கி விட்டார், உட்கார்ந்து விட்டார், இப்பதான் போய் விட்டார். யூரின் பாஸ் பண்றது, டாய்லெட் போடுறதை தவிர விஜய் அனைத்தையும் காட்டுறவன் இந்த புதிய தலைமுறை வாலிபர். விஜய் எங்க இருக்காரு? 8:50 வரைக்கும் பனையூர்ல இருக்கிறார். இந்த பண்ணையார் அவனுக்கு என்ன நினைப்பு? இருமாப்பு, நம்மளை பாக்குறதுக்கு கேனப்பை வருவேன், கிறுக்கு போய் இருக்கேன், நம்ம போவோம். அவனுக்கு பெரிய தேவதூர் மாதிரி நினைப்பாயிருச்சு. கூட்டம் சேர சேர இந்த நடிகர் கூட்டத்தை பாக்குறதா நினைச்சிட்டா வாக்கா மாறி நினைச்சிட்டான். இருமாப்பு, அந்த இருமாப்புல 8:50க்கு 8:45க்கு காவல்துறை அனுமதி கொடுத்துருக்க நாமக்கல்ல. நள்ளிரவு 12 மணிக்கு இந்த பெண்கள், பச்சிளம் குழந்தைகள், மாணவர்கள், மாணவிகள், கர்ப்பிணிகள் அனைவரும் நிக்கிறாங்க. இவன் 8:45க்கு வரல. 8:45 பனையூர், 8:50க்கு புறப்பட்டு 12 மணிக்கு இந்த இடத்துல பேசிட்டு நாமக்கல்லிலேயே 20 பேர் மயக்கம். இந்த செய்தி சொல்றாங்க. நிர்மல்குமார், இந்த புஸ்லியா பேரு, நாங்க புருஷலியா, இந்த என்னமோ ஒரு ஆனந்து அந்த களவாணி பேட்டின்னு சொல்றாங்க.
புஸ்ஸி ஆனந்த்.
இதெல்லாம் கேட்டுட்டு விஜய்னு சொல்றாங்க, விழுந்து மயக்கப்பட்டாத நல்லதுன்ட்டு போயிட்டு கரூர் எப்படி இருக்குன்ற. ஏன்னா கரூர் என்ன குறி வச்சுட்டேன்னு கேட்டா ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறேன்.
இல்ல.
8 மணி நேரம் காலதாமதம். ஒரு கேட்கிறாரு விஜய், என்ன கூட்டம் சேர்ந்துருச்சா, செந்தில் பாலாஜியை உடைச்சிடலாமா, மிஞ்சிடலாமா, கூட்டம் சேர்ந்துருச்சா? கரூர் அன்னைக்கு என்ன நிலைமை? சனிக்கிழமை. நீங்க கரூர், திருப்பூர், ஈரோடு, கோவை எல்லாம் நாங்கெல்லாம் பயிற்சி விட்டாலும் கூட்டம் நடத்தி, சிவகாசி எல்லாம் சனிக்கிழமை வாரச்சம்பளம் அன்னைக்கு தான். நீங்க சனி அந்த ஊர்ல போய் பாத்தீங்கன்னா சனிக்கிழமை சாயந்தரம் தான் கறிக்கடை திறந்திருக்கும். ஞாயிற்று அவங்க மாலையில கறி எடுத்துட்டு போயிட்டு சாப்பிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஓய்வு எடுப்பாங்க. இந்த ஊர்ல நீங்க பார்த்தா ஏன்னா வார சனிக்கிழமை. அப்ப அவங்க கூட்டம் சேரலை, எதிர்பார்த்த கூட்டம். இந்த கூட்டம் பூரா யார் என்ன தெரியுமா? கரூர்ல இறந்த லிஸ்ட பாருங்க. இறந்த லிஸ்ட்ல பார்த்தா ஈரோடு, திருப்பூர், மதுரை, சேலம், இவன் போய் நிக்கிறான். இவன் வரும்போது நாமக்கல்ல இருந்து அந்த கூட்டத்தையும் கூப்பிட்டு வர்றான், நாமக்கல்ல சேர்ந்த கூட்டத்தையும் கூப்பிட்டு வர்றான். முஸ்லியை கூப்பிட்டு கூட்டம் என்ன பத்தாது, நான் இன்னும் ஒரு மணி நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன், லஞ்ச் சாப்பிட்டுக்கிறேன், ஒரு பீரை குடிச்சுக்கிறேன், அதுக்குள்ளே நீங்க போய் கூட்டத்தை சேருங்கடான்ட்டான். நிர்மல்குமார் இவங்க பூரா போய் 1000 1000 ரூபாய் கொடுத்து இவங்க ஒரு கூட்டத்தை பைபாஸ்ல, கரூர் பைபாஸ்ல இவங்க வேற நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஒரு 5000ல இருந்து 6000 பேரை. யதார்த்த உண்மை. அப்ப வரும்போதே கரூரில் 16 பேர் மயக்கம், ஒரு பெண் இறந்து விட்டார். இந்த செய்தி விஜய்க்கு தெரியும். தெரிஞ்சதுக்கு பின்னாடி நான் வந்த வேலையை முடிக்காமல் போக மாட்டேன், பாட்டில பத்தி பாட்டு படிச்சு தான் போவேன். கூத்துக்காரன் கோமாளி கூத்தாடி இப்படிதான் இருப்பாங்க. ஒரு அரசியல் தலைவன் மனிதநேயம் மிக்கவன் இருப்பானா?
சரி.
ஒரு பெண் இறந்து விட்டார், 16 பேர் மயக்கம் கரூர் பைபாஸ் நுழையும் போது. மானங்கட்ட பையன், ஒரு மனிதநேயம் இல்லாதவன். அதனாலதானே 4 மணி நேரம் கழிச்சு ட்வீட் போடுறான். நான் ஓ கட்சிக்காரன் உனக்கு உயிரை கொடுத்துருக்காண்டா. அதனால எஃப்ஐஆர்ல இன்னும் பல உண்மைகள் உடையும், இன்னும் பல உண்மைகள் உடையும்.
ஓகே
இதுல யாரும் தப்பிக்க கூடாது. இந்த எடப்பாடி பழனிசாமி ஒரு கேவலப்பட்டவன். ஆம்புலன்ஸ், நான் என்ன சொல்றேன், ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் சொன்னாங்களே, இவங்க 2 ஆம்புலன்ஸ் நிறுத்தி வச்சிருந்தாங்க.
ஓகே.
2 ஆம்புலன்ஸும் தவெக ஆம்புலன்ஸ் ரிப்பேர் ஆன ஆம்புலன்ஸ்.
ஓ
மயக்கப்பட்ட எதுல கூட்டு போக முடியும்? அதனால கரூரில் நடந்தது விஜயும் திட்டமிட்டு கூட்டத்தை வலுவாக சேர்க்க சொல்லி 8 மணி நேரம் காலதாமதம் செய்து திரும்பவும் கூட்டம் இல்லை என்று சொல்லி லஞ்ச் முடிக்கிறேன் என்று சொல்லி 1 மணி நேரம் காலதாமதப்படுத்தி நாமக்கல் கூட்டத்தை இணைத்து கரூரில் 1000 ரூபாய்க்கு ஆட்களை திரட்டி இவர்கள் இவ்வளவு வலுவாக சென்றது நோக்கம் என்ன? இதற்கு பின்னணி என்ன? மரணத்தை பற்றி பயப்படாத இந்த கொலகார கூட்டத்தை தப்பிக்க விடக்கூடாது.
ஓகே சார், இது வந்து வெறும் ஒரு 40 பேர் ஒரு யதார்த்தமான ஒரு ஆக்சிடென்ட் ஒரு நடந்தது கூட எடுத்துக்கலாம். ஆனால் அதை தாண்டி இதை காரணம் வைத்து ஒரு எஃப்ஐஆருக்கு பயந்து பிஜேபியிடம் சமரசமாவதாலாம் செய்தி வெளியாக, நீங்க அதை உறுதிப்படுத்துற வகையில கடுமையான விமர்சனம் முன் வச்சிருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாத அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற மனுஷன்.
நன்றி.